வணக்கம் நண்பர்களே. பாப்பா பாப்பா எந்திரி பாப்பா. தாப்பா நீ கட்டினா நீ கட்டினாதாப்பா நான் ஸ்கூலுக்கு போக முடியும்.
சமைச்சு வச்சு எவ்வளோ நேரம் ஆச்சு, தூங்கிக்கிட்டு எவ்வளோ திமிரு பண்ணுறாருன்னு பாரு.
லேட் ஆயிடுச்சுப்பா, எந்திரிப்பா.
அதுக்குள்ளே டைலாக் பேசுகிறது. நான் தான் சோறு பெரட்டுறேன், நான் தான் சமைக்கிறேன், என் பொண்டாட்டிக்கு நான் தான் ஹெல்ப் பண்ணுறேன்றது.
ஆ
அங்கே வருங்க நண்பர்களே, இங்கே வருங்க நண்பர்களே, அவர் தூங்குறத. ஏய் ஏய் எந்திரியா, முதல்ல டிஃபன் பண்ணுறியா என்ன?
அப்பா எந்திரிக்கிறியா என்ன சொல்ற? ஏய் என்ன ப்ளீஸ் பா, லேட்பா.
யோ எந்திரியா.
என்ன லீவ் போடணும். ஒரு நாள் இப்படியே
ஏய் மதுவா, நீ அவர் இல்லைன்னா இருக்கட்டும்.
அப்போ
ஆயிடுச்சு, நீ என்ன என்ன எப்படி பண்ண?
என்ன சாப்பிடுவாரு? நாங்கள்
நீ
இந்த ஒரு மனசுக்காக நான் எந்திரிக்கிறேன்.
இதுக்கு
ஏன் சித்ரா வந்து டெய்லி ஒன்றும் இல்லை. ஏமா எடுப்பா, எடு மது.
ஆமாம், எல்லாத்தையும் ஒரு கை மேலே கொடுங்க.
இப்படி வைக்கிற சாப்பாடுப்பா.
தக்காளி சாப்பிடு அம்புட்டு போட்டு வா.
ம் கொஞ்சத்தை எடுத்துரு.
கொஞ்சம்
ஒரு கிண்ணம் எடுத்து கொடுப்பா.
சட்னி.
இல்லை பெரட்டுற மாதிரி வேற கரண்டி எடுத்துட்டு வரல, கரண்டி இருக்கும்ல.
ஆமாப்பா.
அப்புறம் தனி அதில் எடுத்து வை, எடுத்து வை.
எது எடுத்து எதுக்கு எடுத்து வச்சு என்ன பண்ண போற?
அடுத்து வேணா பெரட்டு. ஆ தோசை கரண்டியை கூட கொடு.
ஓகேவா?
பெரட்டுறதுக்கு
அது அள்ளி
நல்லா வாடை சுவையா. ஏமா ஏமா நீ கிஃப்ட் போட்டாங்களா?
வரும் இல்ல
உங்க பேரில் எடு, நோட்டு எடு.
நைட்டு அப்பா
முதல்ல நீ எடு,
வெள்ளை நோட்டு, வெள்ளை
முதல் எடு, இந்த ஒரு நோட்டு எடு. ஆமாப்பா.
கொஞ்சம்.
அந்த ஒரு மாதிரி இருக்கா? அதான் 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 கேட்டுக்கோ அம்மாட்ட.
ஆ போதும், ஆ போதும் போதும்.
நண்பர்களே, நேற்று நைட்டு ஏய் முதல்ல வாசித்தேன், அடுத்து ஒரு நண்பர்களே, நேற்று நைட்டு கிஃப்ட் நிறைய பேர் போட்டீங்க.
இதை பெரட்டி கொடு. எடுத்து அதில் பெரட்டு.
ஆனால் அது நிறைய பேர் கம்மாண்டில் அசிங்கம் பண்ணுறாங்க நண்பர்களே. நண்பர்களே, கம்மா அசிங்கம் அசிங்கமாக கம்மான் பண்ணுறாங்க. என்னடா ஒன்றும் புரியல.
சூப்பராக மதுமா டெய்லி சாப்பிட மிச்சம்
இல்ல.
இல்லையா? சாப்பிடணும், அப்போ தான் படிக்க முடியும். நிறைய கிண்ட முடியுது உடம்புக்கு. சாப்பிட உனக்கு வேணுமா மது? ஆஹா, மசாலா நல்லா சேரும் சேரும் நல்லா சேருமா சேரும்.
இந்த லைட்
அம்மா ஒன்று ஏன் அதான் பொண்ணு அப்பாடு நீ ஒன்றும் பேச மாட்டேல. இந்த ஆறு
இதுல போட்டு. ஆ போதும். காலையில சாப்பிட போதும்.
போதும். பால் வேற ஒரு டம்ளர் குடு. நீ டிப்ப பண்ணுவ.
போத்த போட்டு கட்டிக்கிறோம்.
இதை முதல்ல கொஞ்சம் தள்ளி வேஸ்டாக இது பண்ணாத. ஒவ்வொரு ஆள் குடிச்சிருக்குங்க
இந்த
ரெண்டு பேருமே.
நண்பர்களே, நமக்கு நல்ல உள்ளங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முக்கி குமார் பிளேட் ரெண்டு, குருதேவா ரெண்டு போட்டுருக்காப்புல, ஒரு கிஃப்ட் போட்டு, விஜயகுமார் ஒரு கிஃப்ட் போட்டு. Thank you. மொத்தம் வந்து யாருக்கு ரொம்ப நன்றி. ஹாப்பியாக இருக்குது. நாலு நல்ல உள்ள நன்றி. கிஃப்ட் போடாதவங்களுக்கும் நன்றி, கிஃப்ட் போடாதவங்களுக்கும் நன்றி. ரொம்ப கொடூரமாக கமான் பண்ணல, என்ன பண்ணுறது இல்லை. உட்கார வச்சு காய் சரி வருவாங்க. அதில் அநியாயம் நைட்டு தண்ணியை போட்டு போட்டு குண்டக்க மண்டக்க கமான் பண்ணுறாங்க. லூசு போயிடுங்க. இப்படித்தான் கமான் பார்க்குறாங்க லைவ்ல.
கையில் டிப் எடுத்து கட்டியா என்ன ஏன்?
ஏய் எனக்கு தெரியும்டி என்ன ஒரு ஒரு என்ன சொல்றீ? செருப்பை கழட்டி அடி.
அதானே இவ்வளோ நேரம் வரைக்கும் நல்லா அடிச்சு தூங்குனேன்.
ஆ போதுமா அது?
ஆ போதும். ஆ போதும்.
ம் அது
ம்.
ஆஹா செஞ்சிருச்சு. ரெண்டு செருப்பு கழட்டி அடிங்க. இது கரண்டி சரியில்லை. நீ கரண்டியை கொடுக்கக்கூடாது சோறு.
நீ வைக்கிறதே சரியில்லைப்பா. கொஞ்சம் ஃபாஸ்டா கட்.
ஆமாடா.
ஏய் போ.
கொஞ்சம் கம்
இது ஆமாம், என்னத்தது
எடுத்ததுனால இல்ல அது. கம் கம் கம்.
வை காலிஃப்ளவர் வை டக்குன்னு.
எந்த புலவர்?
அந்த வை.
இது யாருக்கு? இது யாருக்கு வைக்க?
அந்த ஒரு அதை வை.
ஒவ்வொரு ஆளுக்கும் எவ்வளவு காலிஃபிளவர் எவ்வளவு திங்க கொடு. இதே திருவாயிரத்து திருப்பையில் அப்புறம் என்ன நீ சாப்பிடுவே. தரமான சாப்பாடு நண்பர்களே. காலையில் மதியம் லஞ்சிட்டு போனேன். நேற்று ஒரு ஆள் கேட்டிருக்காப்புல, கம்மா உன் மகன் காலை லஞ்சு சாப்பிடலாம் தலையில் தாண்டுவாப்ல. உன் தலையெழுத்து ஏன் அதை ஏன் சொல்றீங்க? நல்ல நல்லா உங்கள் இடை உங்கள் உங்கள் தலையில் என்ன எழுத்து நல்லா இருக்கு எழுதியிருக்கோ அந்த வீடியோ பாருங்க. பட்டாசா இருக்கு. ஓகே, செஞ்சிருக்கு. எவ்வளோ சோறு செஞ்சிருக்காரு. ஓகே நம்மளே இந்தா நீ சாப்பிடு போல. வாய் ஒரு ரூபாய் போட்டேன்னு வச்சுக்க. அள்ளி வாய் பேசிட்டு ஒரு வாய் வைக்க
காலிஃப்ளவர் வை.
சம ஒரு சாப்பிடு. நம்ம சூடு அங்கே சோறு இருந்தது.
சாப்பாடு எல்லா பக்கம் தெரியுது பாரு.
இங்க ஒரு சாப்பாடு சிந்தாம சாப்பிடு சாப்பிடு. சாரி சாரி, அழுகாம சாப்பிடுப்பா.
ஏய் டிப்பன் அந்த பிள்ளைக்கு மூடி கொடுப்பா.
அவ சாப்பிடும்.
இந்தாம சாப்பிடுன்னு சொன்னா அழுவியா?
எதுவும் சொல்லப்பா. சாப்பிடு சாப்பிடு. சரி சாரி. உடனே சும்மா அந்த பேர் இந்த
டிவியில்
மதுக்கு இது மற்றொரு சந்திக்கும் முறை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani Madhumitha Muthulakshmi Sarmitha. எல்லாரும் வண்டி விட்டுங்க. அந்த மனசு மதுவுக்கு என்னதான் மக்களை வந்து அந்த மகிழ்விக்கல மதுக்கு ஒரு உண்டு. என்ன சாமி திருப்பி எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு வந்து.
என்ன சாமி ஹெல்மெட் போட்டு நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர், ஊமச்சிகுளம், மதுரை பதினாலு. இணைந்து வழங்குவோர் ஆட்சி மட்டல்.
அதை அழுதுகிட்டே சொன்னால் என்னதான் பண்ணுறது?
எங்க அழுதுச்சு? அழுகலையே. இப்ப பாரு என் மலையை சூப்பரா திருமதி. இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் சரி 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 சிந்தாம சாப்பிடணும் சாமி, சிந்தக்கூடாது அதுக்கு அப்பா. ஓகே ஓகே இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஸ்டோர் ஊமச்சிகுளம், இணைந்து வழங்குவோர் ரோடு, மதுரை பதினாலு. நன்றி வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு இவரை கொண்டு Madurai Meesai Mani குடும்பத்தார். சுச்சு சுச்சு சு இங்கே.